வந்து மட்டன் கழுவி வச்சுருக்கோம். 1/4 கிலோ மட்டன் இது. ஓகே, 1/4 கிலோ மட்டனு.
அதனால் இப்போ வண்டி நம்ம ரோட்டில் தான் நிப்பாட்டியிருக்கோம். அதனால் வண்டியை இண்டிகேட்டர் 4 இண்டிகேட்டர் போட்டு விட்டு தெரியுதா உங்களுக்கு, 4 இண்டிகேட்டர் போட்டு விட்டுட்டு நான் வண்டியை ரோட்டில் நிப்பாட்டியிருக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் வேலைகள் இருக்கிறதுனால சீக்கிரம் முடிச்சுட்டு வந்தாச்சு. காலை டிஃபன் எதுவும் ரெடி பண்ணல. மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமை அவ்வளோவா டிஃபன் ரெடி பண்ண மாட்டேன். ஓகே, மத்தியானம் சாப்பாடு தான் ரெடி பண்ணணும். நான் தொழுகை கிளம்பணுமா, அதனால் மத்தியானம் சாப்பாடு ஜூஸ் மட்டும் போடுவேன். புதினா ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு தொழுதுட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி சாப்பிடுவோம். சரியா? நம்ம ரூமில் போய் அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மட்டன் கழுவி வச்சுருக்கோம். 1/4 கிலோ மட்டன் இது. ஓகே, 1/4 கிலோ மட்டனு, 1/4 கிலோ பாஸ்மதி ரைஸ். இன்னைக்கு 1/4 கிலோ தான் பொங்க போகிறோம். பொங்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான் ரெடி பண்ணியிருக்கோம். மட்டன் ஏற்கனவே நேற்று வேணும்னு பார்த்தீங்களா, அது இருக்குது. ஏற்கனவே இது பழைய மட்டன், இப்போ அதில் தான் நம்ம வச்சுருக்கோம். மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுட சுட மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது போக பார்த்தீங்கன்னா மட்டன் ஃப்ரையும் நம்ம அதிலே மட்டன் அந்த 1/4 கிலோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதிலே ஒரு 4-5 பீஸ் எடுத்து மசாலா ஊர்லேருந்து கொண்டு வந்த மசாலா போட்டு சிக்கன் பொடியெலாம் போட்டு விரவி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிட எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது போக தயிர் சம்பல் வேறு நம்மளுக்கு சைட் டிஷ்ஷுக்கு கேரட்டு வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு வெட்டி வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு அடுத்த வேலை என்ன வேணும்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேலைக்கு போகலான்னு சொல்லி 4 மணி ஆச்சு. கிளம்புவோன்னு பார்த்தா அதுக்குள்ளே மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி மெடிக்கல் போயிட்டு எனக்கு மாத்திரை வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. இப்போ மெடிக்கல் தான் போய்கிட்டு இருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேடம்க்கு வந்து மெடிக்கலுக்கு வந்திருக்கோம். மேடம் வந்து கொஞ்சம் அந்த மருந்து வாங்க சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ மெடிக்கலுக்கு வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு தவா மெடிக்கல் இருக்குது. அங்கே போனோம்.
சுற்றி மெடிக்கல் இருக்குது, ஆனால் அங்கே இருக்காது இவங்க சாப்பிட்ற மாத்திரை.
ஆமாம், அங்கே போனோம். ஆனால் அங்கே கிடைக்கல. கடைசியில் இன்னொரு மெடிக்கலுக்கு போனோம், அங்கேயும் கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுலைமான் அல் ஹபீப் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே பெரிய ஹாஸ்பிட்டலு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம அங்கே போகிறதுக்காக இப்போ நிற்கிறோம், நம்ம சிக்னல் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்னல் நின்றுட்டு இருந்தோம் இல்லையா, சிக்னல் நின்றுட்டு லெஃப்ட்டு திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது பெரிய ஹாஸ்பிட்டல் இது. ஏன்னா இந்த பிரான்ச் வந்து இப்போ தான் புதுசாக கட்டினாங்க. அதாவது அனஸ் பின் மலிக் ரோட்டில் வந்து இப்போ தான் புதுசாக பெருசாக அதை கட்டியிருக்காங்க. நிறைய பிரான்ச் இருக்குது ரியாத்தில் பொறுத்த அளவுக்கு. சுலைமான் அல் ஹபீப் அப்படிங்கிறது வந்து நிறைய பிரான்ச் இருக்குது பார்த்துவாங்க. அதில் வந்து நம்ம சகாப்பா ஏரியாவில் இது பக்கத்தில் இருக்குது, அனஸ் ரோட்லேயே இருக்குது பார்த்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க ஃபார்மசி, தெரியுதா உங்களுக்கு? அந்த ஃபார்மசிக்கு தான் பேருக்கா, ஒய்ஃப் தான் பேருக்காப்ல. ஏன்னா இங்கே எனக்கு வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை, பார்க்கிங்கில் இந்த இடத்துல இடமே இல்லை. அதனால் இப்போ வண்டி நம்ம ரோட்டில் தான் நிப்பாட்டிருக்கோம். அதனால் வண்டியை இண்டிகேட்டர் 4 இண்டிகேட்டர் போட்டு விட்டு தெரியுதா உங்களுக்கு, 4 இண்டிகேட்டர் போட்டு விட்டுட்டு நான் வண்டியை ரோட்டில் நிப்பாட்டிருக்கிறேன். ரோட்டில்னா சைடில் நிப்பாட்டிருக்கேன். ஏன்னா திடீர்னு இந்த கார்லாம் யாராவது எடுத்தாங்க வச்சவங்களா நம்ம வண்டி நவுட்டி விடுற மாதிரி இருக்கும். அதனால நான் இங்கே நிற்கிறேன். உள்ளே பேருக்காப்ல ஒய்ஃபு.
போயிட்டு அவங்க வாங்கிட்டு வரட்டும். வாங்கிட்டு வந்தோடனையும் நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மாத்திரை வாங்கியாச்சு. 2 டப்பா வாங்கியிருக்கோம். 84 ரியால் வந்துச்சு. ஏன்னா 100 ரூபா கொடுத்தாங்க மேடம். 84 ரூபா போக மீதி காசை கொண்டு கொடுக்கணும். அது போக காணாதுன்னா பாபா கார்டில் போட்டுக்கோ அப்படின்னாங்க. இதே சரியாக போச்சு. அவங்க 100 ரூபாவில் 84 ரூபா போக மீதி காசை கொண்டு கொடுத்துட வேண்டியதுதான். கொடுத்துட்டு நம்ம அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம்.
காலேஜுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லொக்கேஷன் அனுப்புனாங்க. லொக்கேஷன் அனுப்பி அவங்களுக்கு மெடிக்கலில் போய் ஏதோ அந்த இது அனுப்பியிருக்காங்க. அதாவது எப்படின்னா ஏதோ மருந்து ஏதோ வாங்கணும் போல இருக்குது. அதுக்குள்ளே என்ன வாங்கணும் அப்படின்ட்டு அந்த இதை எழுதி அனுப்பியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா காஃபி அட்ரஸ் இல்லையா, காஃபி அட்ரஸ் நம்ம எப்பவும் போவோம் பாருங்க, அந்த காஃபி அட்ரஸில் போய் அவங்களுக்கு காஃபியும் ஏதோ ஸ்நாக்ஸ் ஏதோ வாங்கியிருக்காங்க. இப்போ அதனால இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து அவனுக்கு நம்ம அப்துலுக்கு வந்து ஃபோன் அடித்தேன், 2 தடவை அடித்தேன், ஃபோன் எடுக்கவே இல்லை அவன். ஏன்னா அவனுக்கும் சரி சாப்பாடு வாங்குறா இருந்தால் ஒரேடியாக வாங்கிடலாமே அப்படின்னு நினச்சிட்டு அவனுக்கு ஃபோன் அடித்தேன், நான் எடுக்கலை. அநேகமாக அவன் தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு வேளை அவன் எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டு அடிச்சிட்டான்னா நம்ம ரெண்டையும் சேர்த்தாப்புல வாங்கிட்டு வந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் எப்போ சொல்கிறானோ அப்போ தான் இது பண்ண முடியும். இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தவா மெடிக்கல் இருக்குவாங்க, தவா மெடிக்கல் ஃபார்மசி. இப்போ நம்ம போய் முதல்ல அவங்க காஃபி அட்ரஸில் போய் அவங்க காஃபி வாங்குவோம். வாங்கிட்டு வரும்போது அந்த தவா ஃபார்மசியில் நம்ம வந்து அவங்க சொன்ன மருந்தையும் வாங்கிட்டு போயிடலாம். இதுக்கு இடையில அவன் அப்துல் ஃபோன் பண்ணான்னா அவனுக்கு போய் அந்த சாப்பாடு அவனுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம். பார்ப்போம் எப்படி அமைதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தவாவுக்கு போகணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, தவா மெடிக்கலுக்கு போகணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மெடிக்கல் இருக்குது. இப்போ இந்த இடத்துல லெமன்னு போட்டிருக்குது இல்லையா, இதான் இது வந்து நம்ம ஜுமேரா பக்கத்துலேயே இருக்குது. அதனால் இது உள்ளே போயிட்டு அவங்க சொன்னது அங்கே இங்கே இருக்கான்னு பார்ப்போம். இங்கே இருந்துச்சுன்னா அப்படி வாங்கிட்டு இப்படி வீட்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம தவாவுக்கு போகணும்னு வச்சோங்களேன், நம்ம போயிட்டு திருப்பி இன்னொரு சுற்று சுற்றுற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட் நம்ம இது உள்ளே போய் நான் கேட்டு வரேன். அந்த லெமன் மெடிக்கல் போனோம் இல்லையா, லெமனில் வந்து இல்லைன்ட்டாங்க. நம்ம தேடி போன மருந்து வந்து அங்கே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம தவாவுக்கே வந்துட்டோம். தவாவுக்குள்ளே போயிட்டு இங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். இங்கேயும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி நம்ம அந்த முகமது சுலைமான் நல்லாவே போனோம் இல்லையா, அங்கே போகிற மாதிரி ஆயிரும். சரி வண்டியை முதல்ல பார்க்கிங் விட்டுட்டு இங்கே போய் இருக்கான்னு நான் கேட்டு வரேன். தவா மெடிக்கல்லே வாங்கியாச்சு அவங்க சொன்ன மருந்தை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாங்கிட்டு இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். ஓகே, ஒரு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இந்த இவங்களுக்கு காஃபி கீஃபி எல்லாமே வாங்கியாச்சா, இந்த மருந்தும் வாங்கியாச்சு. இப்போ அந்த பையன் மட்டும்தான் பாக்கி. இந்த பையன் மட்டும் எப்போ திருப்பி, அதாவது அப்துல் வந்து எப்போ திருப்பி இப்போ ஃபோன் பண்ணுறான்னு தெரில. ஃபோன் பண்ணி சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னான்னா அதுக்கு அவனுக்கு மட்டும் சாப்பாடு வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு மேலே தான், நைட்டு தான் மேடம் எங்கேயும் போகிறாங்க, நைட்டு தான் கிளம்புவாங்க. பார்ப்போம் அடுத்தப்ப வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இசா தொழுதுட்டு வந்துட்டோம். நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா பிரியாணி, மத்தியானம் வச்ச பிரியாணி தான். கொஞ்சம் கான் பிரியாணி, ஏன்னா மத்தியானம் சாப்பிட்டதே நெஞ்சுக்குள்ளே இருக்குன்னாங்க. அதனால் கொஞ்சம் கான் பிரியாணியும் மத்தியானம் வச்ச மிச்சம் மட்டன் ஃப்ரை, அதுக்கப்புறம் ஒரு ஆம்லேட்டு, கொஞ்சம் சேலட்டு.
சாப்பிட்டுட்டு நம்ம ரெடியாக இருப்போம். மேடம் எங்கேயும் கடைக்கு போகிறாங்களா என்னென்ன அடுத்த வேலைகள் என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்துலுக்கு சாப்பாடு வாங்குறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹோட்டலை வந்து மாற்றிட்டான். இன்றைக்கி நம்ம எப்பவும் இந்த டகாடோவா அங்கே போவோம்ல, இன்றைக்கி வேறு ஹோட்டலில் மாற்றிருக்கான். அதாவது இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அது பேர் என்ன அல்பைக் போகிறோம். அல்பைக் ரெஸ்டாரண்ட் போகிறோம். இங்கே வந்து அல்பைக் ரெஸ்டாரண்ட் வந்து இங்கே ஃபேமஸாக சவுதியில் வந்து ஃபேமஸாக உள்ள ரெஸ்டாரண்ட்டு. அதனால இப்போ நம்ம அங்கே சாப்பாடு வாங்க சொல்லியிருக்கோம். அதனால இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே இந்த ரைட் சைடில் வருவாங்க மேகு, இங்கே தான் நம்ம அடிக்கடி சாப்பாடு வாங்குவோம் அவனுக்கு, அந்த பையனுக்கு. இப்போ கொஞ்ச நாள் அந்த மேகுக்கே நான் வரல கொஞ்ச நாளாக. இப்போ தக்காடோக்கு அடுத்தாப்புல அல்பைக் வந்திருக்கு. இப்போ இந்த அல்பைக் வந்து எத்தனை நாள் வாங்குறான்னு தெரில. இன்னைக்கு இப்போ அவனுக்கு என்ன நாகட்ஸ் வேணுமா, நாகட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஃபோட்டோ அனுப்பியிருக்கான். நம்ம போவோம், போயிட்டு இந்த நாகட்ஸை வாங்கிட்டு வருவோம். அல்பைக்கில் வந்து நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. அந்த அப்துல் சொன்ன சாப்பாடு வந்து வாங்கியாச்சு. அவனுக்கு வந்து நாகட்ஸ் சொன்னான் இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பெப்சி வந்து வாங்கலை. பெப்சி வந்து ஏன் வாங்கலைன்னா நம்ம வந்து பெப்சி வந்து என்ன செய்யறான்னா மொத்தமாக மொத்தமாக வாங்கி வச்சிடறான். ஒரு 6 பெப்சி கிட்ட மொத்தமாக வாங்கி வச்சிடறான். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெப்சி காலியானதுக்கப்புறம் திருப்பி ஒரு 6 பெப்சி வாங்கி அந்த சாப்பாடு மட்டும் வாங்குறான். டெய்லி சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு அந்த நம்ம 6 பெப்சி வாங்குறோம் இல்லையா, அதை குடிச்சிக்கிறான். அந்த 6 பெப்சி எப்போ காலியாகுதோ திருப்பி நம்ம ஒரு 6 பெப்சி வாங்கி நம்மகிட்ட கேட்பான், அதை வாங்கி கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டோம். இப்போ நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது எங்கே போகிறாங்கன்னா மேடம் வெளியே கிளம்பிட்டாங்க. மணியை பார்த்தீங்கன்னா மணி 10:19 ஆகிட்டு. இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, வெளியே போகணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னு தெரில. நம்ம வண்டியில் வந்து உட்காந்துருக்குறோம். பார்ப்போம், இப்போ வரட்டும், இப்போ வந்துருவாங்க. வந்தோடனே அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மேடம் வந்து ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு சொன்னாங்க வெளியே போகலை, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. நாங்களும் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியில் உட்காந்துருந்தோம் நானும் அவங்களும். அப்புறம் ஃபோன் பண்ணிவிட்டு வேணாம் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லி நம்ம இப்போ ரூம்குள்ளே வந்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 10:45 ஆக போகுது, 10:40 ஆகுது. அது போக அந்த தம்பிக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. ஆனால் அந்த பொண்ணுக்கு எதுவும் வாங்கலை, காஃபி மட்டும் வாங்கி கொடுத்தாங்க சாயந்தரம். அதோட சரி, நம்ம படுக்க வேண்டியதான். நம்ம வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது போக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நம்ம வந்து கிளியர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.